எந்திரன் படத்துல வர சிட்டி ரோபோ ஒரு பெண்ணுக்கு பிரசவம் பார்க்குற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதே போல இப்ப நிஜத்திலேயே நடக்க போகுது. ஆனா இங்க ரோபோ பிரசவம் பார்க்க போறது இல்ல, ரோபோக்கே பிரசவம் நடக்க போகுது. எங்க எப்படின்னு இன்று குட்டி நியூஸ்ல பார்க்கலாம். மனிதர்களுடைய சுமையை குறைக்க உருவாக்கப்பட்டது தான் ரோபோ. அந்த வகையில ரோபோக்கள் டிராஃபிக் போலீஸா, டீச்சரா, ஏன் இன்னும் நிறைய துறையில செயல்பட்டு பார்த்திருப்போம். அந்த வகையில இப்போ ஒரு படி மேல போயிட்டு ரோபோவே குழந்தைய பெத்தெடுக்க போகுது. china வுல குழந்தைய பெத்தெடுக்க போகிற கர்ப்ப ரோபோவை உருவாக்கிக்கிட்டு வராங்க. china வுல இருக்க நான்யாங் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தை சேர்ந்த டாக்டர் ஜான் அப்படின்றவருடைய குழு தான் இந்த கர்ப்ப ரோபோவை உருவாக்கிட்டு வராங்க. இந்த கர்ப்ப ரோபோக்குள்ள செயற்கையா உருவாக்கப்பட்ட கர்ப்பப்பையும் பொருத்தியிருக்காங்க. இந்த கர்ப்பப்பை ஒரு பெண்ணுடைய உடலுக்குள்ள உண்மையான கர்ப்பப்பை எப்படி இருக்குமோ அதே போல வடிவமைச்சு இருக்கிறதா சொல்றாங்க. இந்த கர்ப்பப்பைக்குள்ள அம்னோட்டிக் அப்படின்ற திரவத்தை செயற்கையா தயாரிச்சு அதுக்குள்ள நிரப்பி வச்சிருக்கிறதாவும் அந்த டாக்டர் சொல்லியிருக்காரு. இது ஒரு பெண்ணுடைய உடம்புக்குள்ள இருக்க கர்ப்பப்பை எப்படி இருக்குமோ அதே போல அமைச்சிருக்கிறதா சொல்றாங்க. நிஜ வாழ்க்கையில ஒரு பெண் எப்படி கருத்தரிச்சு பிரசவம் வரைக்கும் நடக்குமோ அதே போல இந்த ரோபோவும் 10 மாதங்கள் குழந்தைய வயிற்றுக்குள்ள சுமந்து பிரசவிக்கும் அப்படின்னு அந்த டாக்டர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, ஒரு பெண்ணுடைய உடம்புக்குள்ள குழந்தை வளர்றதுக்கு என்னென்ன ஊட்டச்சத்தெல்லாம் தேவையோ அது எல்லா ஊட்டச்சத்துமே இந்த ரோபோக்கும் செயற்கை குழாய்கள் மூலயமா கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி விஞ்ஞானிகள் பயோபேக் அப்படின்ற ஒரு கருப்பையை தயாரிச்சு அதை ரோபோக்குள்ள வச்சு ஒரு ஆட்டுக்குட்டிய பிரசவிச்சிருக்காங்க. அதே போல இப்ப அந்த பயோபேக்ன்ற கருப்பைய மேலும் மேம்படுத்தி அதை குழந்தைய பெத்தெடுக்க போற கர்ப்பப்பையா தயாரிக்கப்படும் அப்படின்னு அந்த டாக்டர் சொல்லியிருக்காரு. இந்த கர்ப்ப ரோபோக்களின் மாடல் அடுத்த ஆண்டுக்குள்ள கொண்டு வரப்படும் அப்படின்னு அந்த டாக்டர் சொல்லியிருக்காரு. இதுக்கான செலவு 12.96 லட்சமா இருக்கும் அப்படின்னு அந்த டாக்டர் சொல்லியிருக்காரு. இன்றைய காலகட்டத்துல இப்படி எல்லாமே நவீனமயமாகிட்டு வரதை பத்தினா உங்களோட கருத்து என்ன கமெண்ட்ல சொல்லுங்க. இதே போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான குட்டி நியூஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.